ஒரு ஊழியக்காரன், ஒரு தீர்க்கதரிசி, அவன் மரித்த பொழுது அவருடைய மனைவி கடனாளியாய் போகிறாள். அவன் சாகும் பொழுது அவன் ஊழியக்காரன் என்று சொல்லப்படுகிறது, தீர்க்கதரிசி என்று சொல்லப்படுகிறது. ஆனால் சாகக்கில தன்னுடைய மனுஷி பிள்ளைகளுக்கு கடனை சேர்த்து வைத்து செத்து விட்டான். ஒருவன் அவன் நினைச்சிருப்பான், கட்டுவேன் கட்டுவேன் நினைச்சிருப்பான். திடீரென்று அவனுடைய ஜீவன் போகும் பொழுது மனுஷி பிள்ளைகள் கடனாளிகளாய் போனார்கள். நானும் நீயும் இந்த உலக ஓட்டத்தை முடிக்கும் பொழுது யாரையும் இந்த உலகத்துல கடனாளிகளை விடக்கூடாது என்ற விசுவாசம் உள்ளவன் மட்டும் கையை தட்டி கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துவோம்.
Amen. Amen. Hallelujah. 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 Amen. Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
கடன் படவே கூடாது.
Amen.
இப்ப கடன் பட்ட பிறகு இவன் செத்ததை கேள்விப்பட்டு கடன் கொடுத்தவன் என்ன செய்கிறான்? மனுஷி பிள்ளைகளை அடிமையாக்க வருகிறான். அவன் வந்து சொல்றான், மனுஷிய பார்த்து சொல்றான், இங்க பாரு, உன்ற புருஷன் கடன் வேண்டி செத்துட்டான், கடனை விட்டுருவன்னு நினைக்காத, இன்னும் ஒரு ரெண்டு மூன்று நாள் தாரேன், அதுக்குள்ள கடனை கட்டு, இல்லாட்டி நீயும் உன்ற பிள்ளைகளும் இந்த வீட்டுல வந்து வேலை செய்ய வேண்டும். பாருங்க, ஒரு ஊழியக்காரன் யார்கிட்ட கடன் பட்டிருக்கிறான்? ஒரு மனசு சரியில்லாதவன். மனுஷி பிள்ளைகளை காசுக்காக அடிமையாய் கொண்டு போகிறவன்ட்ட போய் கையேந்தி நிற்கிறான். எவ்வளவு கவலம்! ஆண்டவற்ற பிள்ளைகள் கண்ட நின்றவன்கிட்ட எல்லாம் அடிமைப்படக்கூடாது. அடிமைப்பட வேண்டியது கர்த்தர் ஒருவருக்கே. கையை தட்டுங்க, கர்த்தர் ஒருவருக்கு.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
நீ ஆண்டவற்ற சமூகத்தில் முழங்கால் படியிட்டு அடிமையாக உன்னை ஒப்பு கொடுத்தால் ஆண்டவர் உன்னை ஒரு நாளும் தலகுனிய விட மாட்டார்.
Amen.
ஆமென் சொல்லுங்க.
Amen.
ஆண்டவர் எனக்கு இவ்வளவு தேவை இருக்குது, இவ்வளவு கஷ்டம் இருக்குது, என்ன கைவிடாதேங்கன்னு சொல்லி கதறி கதறி நீ ஜெபிச்சால் ஆண்டவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை மறக்கவும் மாட்டார், உன்னை விட்டு விலகவும் மாட்டார்.
Amen. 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 Hallelujah. Amen. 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 Hallelujah. Amen.
ஆனா இவன் அதை செய்யல, கடனை வேண்டினான். இப்ப மனுஷிக்கு என்ன செய்யறது என்று தெரியல. ஆனா நல்ல மனுஷி உடனே எலிசாவிட்ட போகிறாள். எலிசா என்பது தேவனுக்கு அடையாளமா இருக்கிறது. போய் சொல்ல, ஆண்டவரே நான் என்ன செய்யறதப்பா, கடன் கட்டேலாம இருக்குது ஆண்டவரே, ஆண்டவரே வாழ்க்கை அழிய போறது. அப்ப தேவன் அடுத்த பதில் வருகிறது, உன்னிட்ட இருக்கிற அந்த கொஞ்சத்தை வீட்டு அறைக்குள்ள போய் ஊற்று, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.
Amen.
உண்மையா கடன் தீர வேணும் என்றால் உலகத்தான் சொல்லுவான், இன்னொரு போய் கடன் வேண்டு, இந்த ஆள்கிட்ட மாறி அவருக்கு கொடு, பிறகு அவருக்கு இன்னொரு மாறுண்டு ஐடியா சொல்லுவாங்க. இலங்கை வங்கியில வேண்டுனா போய் எச்என்பியில வேண்டுவாங்க, எச்என்பியில வேண்டனுக்கு சம்பத்துல வேண்டுவாங்க, மல்லாவில இருக்கிற எல்லா வங்கிக்கும் போகுன்னு சொல்லுவாங்க, மலர் மகள்கிட்ட போகண்டுவாங்க, அந்த அடைவு பிடிக்கிறதுக்கு போ, இந்த அடைவு பிடிக்கிறதுக்கு போண்டுவாங்க. ஆனா தேவன் சொல்லுகிறார், கடன் கட்ட நீ வெளியே அல்ல, கடன் கட்ட நீ உள்ளுக்கு போ, உள்ளுக்கு போ, உள்ளுக்கு போ, கையை தட்டி உள்ளுக்கு போ.
Amen. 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 Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
தேவை சந்திக்கப்பட வேண்டுமா? குறைவுகள் நிறைவாக வேண்டுமா? தேவ சமூகத்தை நாடு என்று கர்த்தர் சொன்னார்.
Amen.
அவளும் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன் பிள்ளைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து தன்னிட்ட இருந்த அந்த காப்போத்தில் எண்ணெயோ ஒரு போத்தில் எண்ணெயோ எனக்கு வடிவ அளவு தெரியாது, அந்த எண்ணெயை அப்பா உமக்கு நன்றி, என் கணவன் கடன் பட்டு எங்களை அடிமையான நிலைக்கு விட்டு விட்டு போனான், ஆனாலும் இன்றைக்கு நீர் அற்புதத்தின் மூலமாய் எங்களை ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி அந்த எண்ணெயை எடுத்து அந்த பாத்திரங்களுக்குள்ளே ஊற்றுகிறாள்.
Hallelujah.
என்ன அற்புதம், என்ன அதிசயம்! ஊற்ற ஊற்ற எண்ணெய் குறையாமல், எண்ணெய் குறையாமல்.
Amen. Hallelujah. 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 Hallelujah.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென்.
Hallelujah. Hallelujah.
இந்த பத்து லிட்டர்கள் ஊத்துகிறாள். என்ன இருக்குது? மூத்த பிள்ளை, இரண்டாவது உள்ள அந்த பிள்ளைகளாம் அடுத்த பாத்திரத்தை கொடுக்கிறாங்க, அடுத்த பாத்திரத்தை கொடுக்கிறாங்க. அம்மா ஊத்துறா, அப்படியே மனசு சந்தோஷப்பட்டு கொண்டு இருக்கும். கர்த்தர் எங்களுக்காக அற்புதம் செய்கிறார்.
Amen.
எல்லாத்தையும் ஊத்தி ஊத்தி இருக்கிறதெல்லாம் முடிஞ்ச பொழுது அவள் கேட்கிறாள், வேற ஏதாவது பாத்திரம் இருக்காண்ட.
Amen. Hallelujah. Hallelujah.
அவ பிள்ளை சொல்லுது, அம்மா எல்லா பாத்திரமும் நிரம்பி விட்டது. இல்லை என்று சொன்ன பொழுது அந்த பாத்திரத்தை பார்த்த பொழுது எண்ணெயும் முடிந்து போனது.
Amen.
ஆகவே அவள் என்ன செய்தாள்? உடனே அந்த எண்ணெயை விற்கவில்லை. அந்த எண்ணெயெல்லாம் மூடி பத்திரப்படுத்தி விட்டு திருப்ப தேவனிட்ட போய் கேட்கிறார், ஆண்டவரே நான் என்ன செய்கிறது, எண்ணெய் இவ்வளவாய் நிரம்பி விட்டதே. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? அதை வில் மகளே, அதை விற்று நீ கடனை கட்டிட்டு மிஞ்சிறதை வச்சு நீ வாழ்க்கையை நடத்து.
Amen.
ஹல்லேலூயா. நீ வாழ்க்கையை நடத்துறதுக்கு கர்த்தர் மிஞ்ச பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார்.
Hallelujah. Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆயிரம் ரூபாய் எடுத்தாலும் அதுல மிச்சத்தை கர்த்தர் வைப்பார்.
Amen. Amen.
அல்லேலூயா. ஒரு மாசமா வேலை இல்லையா, மிச்சம் கர்த்தர் கொடுப்பார்.
Hallelujah. Amen.
தேவ சமூகத்தில் எழுந்து நிற்போம். கவலைப்படாதிருங்கள். உயிர் இருக்கும் வரைக்கும் உணவு கிடைக்கும், உடம்பு இருக்கும் வரைக்கும் வஸ்திரம் கிடைக்கும், வாழ்க்கை இருக்கும் வரைக்கும் தேவைகள் சந்திக்கப்படும்.
Amen. Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
ஒரு ஊழியக்காரன் குடும்பம் கர்த்தருக்குள்ள இருந்தாங்க. ஒரு பாடு வந்தது, நல்ல பசியில இருந்தாங்க. மூன்று நாள் நல்ல சாப்பாடு இல்லை. ஆகவே இந்த ஊழியக்காரன் ஜெபிச்சு கொண்டே இருந்தார். ஊழியக்காரன் மனுஷி ஊழியக்காரன் தங்கச்சிக்கு போன் பண்ணி மூன்று நாள சமைக்கல மச்சாள் அப்படின்னு சொல்லிட்டா. மூன்று நாள் முடியல, ஊழியக்காரன் தங்கச்சி நிறைய சாப்பாடு சாமான் கொண்டு வந்தார். ஊழியக்காரன் பார்த்து ஒரு வார்த்தை கேட்டார், தங்கச்சி நல்ல விஷயம், சாப்பாடு கொண்டு வந்தது யார் சொன்னது இந்த சாப்பாடு கொண்டு வர சொல்லி? கர்த்தர் சொன்னாரா அல்லது யார் சொன்னார்? அவன் அந்த தங்கச்சி சொன்னாலாம், இல்லையண்ணா அண்ணி சொன்னவா மூன்று நாளா நல்ல சாப்பாடு இல்லையா. இந்த ஊழியக்காரன் என்ன சொன்னா தெரியுமா? வெளியே போ, வெளியே போ, அண்ணி கேட்டு சாப்பிடுற கூட்டம் இல்லை நான்.
ஆமென்.
கத்தர் சொன்னா வை, அண்ணி சொன்னா கொண்டு போ.
ஹalleluya. ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
கத்தர் அன்னைக்கு கொடுக்க வேணுமெண்டா கொண்டு வை.
ஹalleluya.
அண்ணிதான் சொன்னா இது எனக்கு தேவையில்லை, அதுதான் நானும் நீயும்.
ஆமென். ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க.
ஹalleluya.
ஒரு ஆள் மூலமா தான் கத்தர் எங்களை போஷிப்பார், ஆசீர்வதிப்பார். கத்தர் சொன்னா தான் செய்ய வேணும்.
ஆமென்.
நான் வாயால சொல்லி எனக்கு வரக்கூடாது.
ஆமென்.
நான் சாப்பிடல என்றது என்று அப்பாவுக்கு தெரியும்.
ஆமென்.
நான் உடுத்தல் என்றது என்று அப்பாவுக்கு தெரியும்.
ஹalleluya.
என்று அப்பா அனுப்பினால் சோத்திரம், மனுஷன் அனுப்பினால் இண்டுல இருந்து இண்டுல இருந்து நீங்க வேண்டக்கூடாது, வாய் திறக்க கூடாது, நான் சமைக்கல என்று சொல்லக்கூடாது.
ஆமென். ஹalleluya. ஹalleluya. ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அப்படி ஒரு விசுவாசத்தோட இருந்து பாருங்க, எத்தனை அற்புதம் நடக்கும் என்று பாருங்க.
ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. நாளைக்கு என்ற குடும்பத்தை யார் பார்க்கிறது என்று நீ கவலைப்பட வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். ஆமென்.
நாளைக்கு என்ற குடும்பம் என்ன நிலைமையில போகும் என்பதை குறித்து நீ கவலைப்படக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். ஆமென்.
நாளைய நாளை கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார்.
ஆமென்.
எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லையே, எங்களுக்கு ஆம்பளை சகோதரம் இல்லையே, எனக்கு புருஷன் இல்லையே, எனக்கு மனைவி இல்லையே, எனக்கு நல்ல சொந்த பந்தங்கள் இல்லையே, கூட பிறந்த சகோதரங்கள் இல்லையே என்று நீ கவலைப்படாத. இந்த வாழ்க்கையை கொடுத்த தேவன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழவும் அற்புதத்தை கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார்.
ஆமென். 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 ஹalleluya.
அம்மா, அப்பா, சகோதரா, சகோதரி, இந்த வாழ்க்கையை யார் தந்தது? ஆண்டவர் தந்தார்.